அனைவருக்கும் வணக்கம். இப்போது வாழை குட்டியுள்ள ஒரு சாடியில் வல்லாரைக்கீரை வைத்திருந்தோம். ரெண்டு இதுதான் வேரோட வச்சு நாங்கள் இதை பார்த்தீர்களானால் ஒரு மாதத்தில் இவ்வளவு கணக்கு இலைகள் வந்திருக்குது. நீங்களும் ரெண்டு இலையோட வேருள்ள வல்லாரை வைத்தீர்களானால் உங்களுக்கும் இப்படி வீட்டிலேயே கிடைக்கும் வல்லாரைக்கீரை. இந்த வல்லாரைக்கீரை மருத்துவ குணம் நிரம்பியது. பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், எல்லோரும் சாப்பிடலாம். ஞாபக சக்திக்கும் நல்லது. நிறைய சத்துக்கள் உள்ள ஒரு மூலிகை வல்லாரைக்கீரை. இப்போது கொஞ்சம் எங்களுக்கு தேவைப்படுறபடியாக வெட்டி கொண்டிருக்கிறேன். நம்ம கணக்க வந்திருக்குது, எங்களுக்கு தேவையான அளவு வந்திருக்குது. இப்படி வட்டி எடுக்கிறோம் இலைகளை. திரும்பவும் ஒரு 2 கிழமை போக திரும்பவும் அதை கணக்க வரும். இந்த அந்த பிப்பையா சின்ன சின்ன இதழ் வந்திருக்கு. இந்த சின்ன சின்ன இலைகளோட கணக்க வந்திருக்குது, சேர்ந்து வரும். அது மட்டும் இல்லை, இந்த வாழை சின்ன இருக்கு, ஆனால் எங்களுக்கு ரெண்டு சின்ன குட்டியும் போட்டிருக்கு வாழை. இந்த பார்த்தீர்களானால் வெறும் மண்ணில் தான் வச்சு நாங்கள் எந்தவித மருந்துகளும் சேர்க்கப்படவில்லை. ஆனால் நல்ல பெரிய இலையா வந்திருக்கின்றது. பார்த்தீர்களா என்ன பெரிய இலையாண்டு? நீங்களும் இப்படி உங்கள் வீட்டில் உங்களுக்கு கிடைத்தால் ரெண்டு இலை வேரோட வைக்கணும். உங்களுக்கு கிடைத்தால் நீங்களும் செய்து பாருங்க, உங்களுக்கு நெல்லம். ஏனென்றால் இது நிறைய சத்துக்கள் நிரம்பியது வல்லாரைக்கீரை. நன்றி, வணக்கம்.